உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன்.
வாழ்கின்ற இந்த உலகம் நிறைய சவால்கள், போராட்டம், நிறைய பாடுகள் நிறைஞ்சிருக்குது. இந்த உலகத்தில் யாருமே வந்து முழுமையான சந்தோஷத்தில் இல்லை, முழுமையான சமாதானத்தையும் அடையலை. எல்லோரும் எதையோ தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம், இல்லை எதையோ நினச்சிக்கிட்டு வாழ்ந்துகிட்ருக்கோம். இந்த உலகத்தை நம்ம எதை கொண்டும் ஜெயிக்க முடியாது. பணத்தால் ஜெயிக்கலாம் அப்படின்னா நம்மளை விட பணக்காரங்க இருக்காங்க. திறமையால் ஜெயிக்கலாம் அப்படின்னா நம்மை விட திறமையானவங்க இருக்காங்க. இல்லை பலத்தால் ஜெயிக்கலான்னு பார்த்தா நம்மை காட்டிலும் பலவான்கள் இருக்கிறாங்க. ஆமாம், இங்கே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த உலகத்தை எப்படி ஜெயிக்க முடியும்? உலகத்தையே தன்னுடைய கீழே கொண்டு வரணும், தன்னுடைய காலுக்கு கீழே கொண்டு வரணும்னு நினச்ச அலெக்சாண்டர் தோற்று போனார். மாவீரன் நெப்போலியன் தோற்று போனார். ஹிட்லர், நிறைய ஜாம்பவான்கள் தோற்று போனாங்க. ஆனால் இந்த உலகத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில், தன்னுடைய ஆளுகையில் ஒருவர் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் இப்படியாக சொன்னார், என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல, அது தேவ ராஜ்யத்துக்குரியது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இயேசுவை பிடித்து கொண்டு இந்த உலகத்தில் மூன்று பங்கு மக்கள் இருக்கிறார்கள்னு வேதம் சொல்லுது, உலகத்துடைய ஞானம் சொல்லுது. அன்பானவர்களே, உலகத்திலே உபத்திரவம் உண்டு, ஆனாலும் இந்த உலகத்தையே நான் ஜெயித்தேன் என்று ஆண்டவர் சொன்னார். இதைவிட நமக்கு என்ன வேணும்? உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கிறாரு, நமக்கு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறார். அவரை பிடித்து கொண்டு நாம் தொடர்ந்து முன்னேறுவோம். கர்த்தர் நிச்சயம் நடத்துவார். தேவனே, இந்த வேளையிலும் கூட இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த காலை வேளையில் உலகத்தை ஜெயித்து ஜெயபலமாய் வெற்றி சிறக்க நடத்தி வருகிற தெய்வமே, இந்த நாளில் நீரே எங்களை பொறுப்படுத்தி வழிநடத்தும்.
கையத்தட்டி பாடுங்க, இஸ்ரவேலின் பரிசுத்தர பாடுங்க.
இந்த வார்த்தைகள் மூலமாய் அநேகர் இருதயங்கள் செவிகள் கர்த்தர் திறந்தருள்வீராக.
ஜோரா கையத்தட்டி பாடுங்க, இஸ்ரவேலின் பரிசுத்தர பாடுங்க.
உம்முடைய நாமம் பரிசுத்தப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
துதிக்கு பாத்திரர், கனத்துக்கு பாத்திரர், மகிமைக்கு பாத்திரர்.